வணக்கம் Anthonyin Alapparaigal.
வந்தோ நீங்கள் நலப்பறை.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறீங்கன்னா, நீங்க எல்லாம் இதாங்க
மட்டன், சிக்கன், அப்புறம் வந்து
இது மட்டன்.
பீப்பு, அப்புறம் சூப்பு.
பீப்பு எல்லாத்துலேயுமே வந்து
சூப்பு சொல்லல.
வச்சிருவேன் ஆப்பு.
ம் இப்பொழுது அக்கா கயத்து மேலே நினைக்க போறா. ஜோரா ஒரு கத்தி
ஏன் இதெல்லாம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஏதோ சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு பார்த்துருப்பீங்க. நாங்கள் வந்து திருக்கை, இது வந்து
திருக்கை
திருக்கை கண்டம் தூக்குங்க.
திருக்கை கண்டம். இது வந்து எம்மா ஒரு ஐம்பது கிலோவா
திருக்கை திருக்கை
ஆஹ் நூறு கிலோ திருக்கையில.
செம்ம.
ஏதோ ஒரு நூறு கிலோ திருக்கு.
அது தூக்கு சூப்பரா இருக்கு. தூக்க நீ போய் தூக்குனீ. அது எப்படி அப்படி அதை எப்படி தூக்குனேன்?
ஆனா ஏதோ சொல்ல போறாங்க.
ஏ யானை தும்பிக்கை தூக்குன மாதிரியே இருக்கியே.
நான் தான் சொன்னல, ஏதோ சொல்ல போறாங்க.
கடிக்கை கடிக்கை மணி.
நீயா சொல்லுங்களா, யானை எப்படி கத்து தெரியுமா? அப்படி சத்தமா அந்த மாதிரி.
நீ வந்துடாத.
ஆமா, அழுதுட்டான்.
இல்லையே, ஏ திருக்கை ரைமிங்கா இருக்குமேனு தும்பிக்கை அப்படி சொன்ன நீ.
உண்மையிலேயே ரெண்டு சேனல் ஏதாட்டும் ஒரு சேனலில் லைவாகவே போட சொல்லிடுறேன். இட அவங்க கம்பெனி கூட்டிகிட்டு போய் இடம் போட்டுருவேன் உங்களையும் என்னையும் வச்சு.
ஆ
யார் நூறு கிலோ மீன் வந்துச்சு.
திருக்க
அதே மாதிரி திருக்க கருவாடு, அது கருவாட்டுக்கு சி திருக்க மீன் கருவாட்டுக்குன்னு வந்துச்சு.
திருக்க
அதனால வீடியோக்காண்டி ஒரு இது எத்தனை கிலோ இருக்கும்? ஒரு ரெண்டு கிலோ இருக்குமா?
ரெண்டு கிலோ இருக்கும் ஒரு கண்டம், கூடத்தான் இருக்கும்.
ஆ ரெண்டு கிலோ வந்து எங்கள் பிள்ளைகளுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போடணும்னு, திருக்க சிக்ஸ்டி ஃபைவ் போடணும்னு தூக்கிட்டு வந்தாச்சு.
இருங்க, சித்தி வேப்ப மரத்தை வச்சு நான் எப்படி பேக் சொல்லிக்கிறீங்களா?
சூப்பரா நம்ம வந்து திருக்கு சிக்ஸ்டி ஃபைவ் தான் போட்டு சாப்பிட போறோம். உண்மையா அவ்வளவு அருமையா இருக்கும். இந்த சிக்ஸ்டி ஃபைவ் நாங்க எப்படி போடுறோம்னு வீடியோ முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள
போகலாம்.
போகலாம்.
ஒரு பாட்டு ஒரு மனசுக்குள்ள நடக்கான வர விடு தேங்கி சூரியனேன்னு வருமா ஒரு பாட்டு.
தோல் எடுத்தாச்சு.
பார்த்து நீட்டு வாடா பாருங்க தோல்.
இதையே குழம்பு வைக்கலாம் போல இருக்கு வெட்டி போட்டு.
ஆமாம், இதை வந்து
அதான் அது வந்து மனுஷன் தோல்.
இதை வந்து நான் கீழே போட மனசு வரல, நாளைக்கு குழம்பு வச்சு கொடுத்துருவேன்.
இது வந்து இது வந்து சிங்கம் தோல். ஆமா.
ஆ, நம்ம கை இதா இருக்கு.
சரி பண்ணி சரி பண்ணி
என்னது?
சரி சரி பண்ணி.
அடுப்புல தீ அரிக்கிறதுக்கு எதுவும் இல்லை, நல்லா ஒரு தீ கிடக்கு போடுறதுக்கு அது.
நேரம் அருவா இல்லை
தீ.
நல்லா
ஏ கறித்துண்டு பார்த்துருக்கீங்களா?
ரெடி.
பயங்கரமா இப்படி எட்டணும். பொதுவாக திருக்கு மீன் குழம்பு மட்டும் இல்லை, சிக்ஸ்டி ஃபைவ் போடலாம். உண்மையாக அருமையாக இருக்கும். நீங்கள் சின்ன திருக்கையில கூட போடலாம்.
பெரும்பாலும் எங்கள் பிள்ளைகளுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வந்து மீன் பொரிச்ச மீன் நல்லா முருகை வறுத்து அப்புறம் வந்து இருக்க சிக்ஸ்டி ஃபைவ் தான் போட்டு கொடுப்போம் எங்கள் பிள்ளைகளுக்கு.
புடிங்க.
இதான் எங்கள் பிள்ளைகளுக்கு ஸ்நாக்ஸ். டன் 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 நல்லா போட்டுக்கலாம். உப்பு போட போகிறோம் பாருங்கள், உப்பு போட்டாச்சு. நல்லா போட்டுக்கிறோமா? இப்போ வந்து உலசுவோம். ஏன்னா வந்து இன்னைக்கு ஒன்றாந்தேதியா, மாதம் ஒன்றாந்தேதினே கோயிலில் பூசை நடக்க போகுது போல, அதான் பாட்டு படிக்கிட்டு இருக்காங்க.
ஏய் இன்னைக்கு வியாழக்கிழமை.
பாருங்க, இப்போவே எடுத்து பொரிச்சிடலாம் போல. இப்போ வந்து தண்ணி ஊற்றி அலசிக்கிருவோம்.
அலையத்தான் அலையுது அளவுக்கு தான் இங்கே தான்
இப்படி நம்ம வந்து மஞ்சள் உப்பு போட்டு நல்லா கழுவிட்டோம்னா அந்த வெடக்குத்தன்மை போயிடும். நல்லா வந்து நம்ம வந்து மஞ்சள் மஞ்சள் தூள் உப்பு போட்டு நல்லா உலசி நல்லா கழுவி நீட்டாக எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம சிக்ஸி சிக்ஸ்டி ஃபைவ் போடுறதுக்கு வந்து மசாலா மேலே போட்டுருவோம்.
சிக்ஸ்டி ஃபைவ்
வாங்க போவோம்.
ஏன் செவன்ட்டி ஃபைவ் போட முடியாதா?
மாண்டையா இரு இரு.
முதல்ல அதில் உட்காருப்பா பாரு.
நாங்கள் சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறோம், வாங்க போவோம்.
அடுப்பை
டன் டடக்கான் டன் டடக்கான் டன் டன்.
மக்களுக்கு தெரியாத உங்களுக்கு சும்மா கேளுங்க. ஒரு அடுப்பு ஏரியில நீ
இது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா அது கொஞ்சம் எடுத்துருக்கோம்.
சால்ட்டு நல்லா. அதுக்கப்புறம் சோள மாவு,
கார்ன்ஃப்ளவர் மாவு, சோள மாவு
இஞ்சி பூண்டு பேஸ்ட்,
பேஸ்ட்டு நல்லா தாராளமாக போட்டுக்கிடலாம்.
இன்னும் கொஞ்சம் கரைச்சா கூட போட்டுக்கலாம். தயிர்.
கொஞ்சம் தயிர், ரொம்ப எல்லாம் ஊற்றாது, கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அப்புறம் வந்து மெயின்
இது வந்து உங்கள் மீனவன் வீட்டு வறுவல் மசாலா பொடி
ஆமாம்
எடுத்துட்டியா? அடுத்து பார்த்தீங்கன்னா இல்லை எலுமிச்சை போல சாறு அரைவாசி.
விரவிட்டு வந்து எடுத்துட்டியா? இப்போ இப்போ கலந்துட்டோமா?
மாவு.
விரவிட்டு உடனே பொரிக்காதீங்க, கொஞ்ச நேரம் வந்து அப்படியே ஒரு பத்து நிமிஷம் ஊற வைங்க. அப்போ தான் நல்லா செட் ஆகும் எல்லாமே.
அது வரைக்கும் நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம
இப்போ வந்து அப்படியே ஒரு ஓரமாக வச்சுக்கிருவோம். இப்போ வந்து நம்ம அடுப்பு பற்ற வைக்க பிறகு நம்ம சுமைக்கிறோம்.
என் நடு என் நடுவெல்லாம் வச்சாதா நான் பத்த தருவா
சுமைப்பா
போடா ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் அள்ளி போட்டுலாம் பத்த ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு தடவை தான் பற்ற வைக்கணும்.
நல்ல காலமே இல்லடா. ஒரு ஒரு குத்திர பத்த வச்சிருவேன் நான் பத்து நிமிஷத்துல.
சரியா?
ம்
அடுப்பு பற்ற வச்சாச்சு, பொறிக்கும் சட்டி அடுப்பு வச்சிடலாம். நான் சொன்ன மாதிரியே ஹண்ட்ரட் இயர்ஸ் லேட்டர் என்ன ஊற்றிடலாமா?
ஒரு
சட்டி சூடாயிட்டு நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்ற போகிறோம். இது என்னென்னா நல்லா சுத்தமான செக்கில் ஆட்டுன கடலெண்ணெய். இது வந்து அந்த ஒரு அக்காட்டிருந்து வாங்கினா அவங்க பார்த்தீங்கன்னா ஈரோடு. இந்த எண்ணெய் இது மட்டும் இல்லை, காணாண்ணெய், இது வந்து சமையல் எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மூணுமே வச்சுருக்காங்க.
தேங்காய் எண்ணெய்
உங்களுக்கு வேணும்னா நாங்கள் இப்போ கொடுக்குற நம்பருக்கு வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி அந்த கடை வாங்கிக்கலாம்.
ஆ ரெடி.
எண்ணெய் வந்து இப்போ நல்லா சூடாயிருச்சு.
சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வந்து நல்லா செட் ஆகிட்டு.
இல்ல திருக்கு சிக்ஸ்டி ஃபைவ்.
நல்லா ஊறி உப்பு வரப்பெல்லாம் இறங்கியிருக்கும்.
ஆமாம்,
தெருக்க சிக்ஸ்டி எடுத்து தள்ளி போடுச்சு ஸ்க்ரீன்.
அள்ளி போடுவோமா?
ம் ம் ம்
ஏன் செஸ் கிளீனா?
ம்
கிளீன்.
அப்படியே கையை உள்ள வை. விரல் சிக்ஸ்டி ஃபைவ் ஆகுதாங்க.
நம்ம வந்து திருக்கையை போட்டுட்டு உடனே வந்து கரண்டியை உள்ள விடக்கூடாது.
ம்
கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வந்து கரண்டியை விடணும்.
அது செட் ஆகணுமா?
செட் ஆகுது.
போதும் போதும், தனியாக யூஸ் பண்ணு.
ஏ புரியல.
இந்த இந்த இப்படி போதும்.
அளவுக்கு வேண்டாமா, அதுவே எனக்கு கொடுத்துருங்க.
சிக்ஸ்டி ஃபைவ் எனக்கு வேணும். எனக்கு சிக்ஸ்டி ஃபைவ் வேணும் வேணும்.
வெங்காயம் வெட்டுங்க.
நானு
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த திருக்கியை வந்து கொஞ்சம் மெது மெதுவாக அப்படி பிரட்டி பிடிக்குவோம்.
எடுக்கலையா இன்னும்?
எடுக்கலை, இப்போதான் லைட்டாக திருப்பி விட்டுரும்.
நான் தான் நான் கையில் பிடி
அடே தீடா.
போட்டு விடணும்ல.
சுடுமா ஃபயர்.
தீ
பிரியா இவிமா தாமா
ஆமா
தங்க பிள்ளையில
ஃப்ரீ ஃபயர்
அந்த சொல்லுங்கடா.
சிக்கன் லைட் அடிச்சியா?
கோழி மல்லிகை இருக்கு, கோழி மல்லிகை.
யாத்தே
இரு சூடுறா, என்னடா
யாத்தே முதல்ல இந்த ஐயா சாமி
எனக்கு ஒன்று,
சுடிய.
இடத்த விட்டு எந்திரிச்சு ஓடுறீங்களா இங்கிட்டு?
எனக்கு ஒன்று. ஆ குட்டியோக்கு
சாப்பிட்டு எடுக்கிறது இல்லையே.
அவன் ஆ பால் இருக்கு, புளிப்பா
எலுமிச்சை பழம்
இதுல போட வேலை திங்கும் போது போடணும்.
இருக்கு.
நல்லா இருக்கும். போடுமா? பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. நம்ம எடுக்க போகிறோம்.
அந்த மெசேஜ்
கொஞ்சோண்டு கருவேப்பிலையை மட்டும் போட்டு பொரிய விட்டு எடுத்துருவோம்.
பையன் விட்டு அது புகை
தாங்க தட்டை
ஜஸ்டின் தட்டை வாங்க ஜஸ்டின்.
வருது, போ அதுல முட்டை முட்டையா வருது.
தட்டை வாங்கிட்டாங்க. ஆ துண்டுற வரைக்கும் வச்சிருக்க முடியாது.
இவிமா குடுமா.
லைட் அடிச்சுட்டே பாரு.
அமைதியா இருங்க.
அவ்வளோதான், எடுத்துருவோமா?
ரெடி ஆயிருச்சு, இப்போ எடுத்துக்கிருவோம்.
திருக்க சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி.
திருச்சி
இருக்கையா?
திருச்சியில கறி கறி மணி ஆச்சு, கறி மணி.
அவங்களுக்கு அந்த இடம் எதுவும் ஸ்டேட்டஸ் வரும்போது எனக்கு புது இடம் என்ன நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி நான் தான் முன்னாடியே உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
எனக்கு இப்பயே வேணும் போல இருக்கு. அந்த ஒரு கடை
இதை பார்த்தா திருக்க மாதிரியே தெரியுது பாப்பா.
இரநூறுவா டெலிவரி சார்ஜ் வாங்கியிருக்காங்க. நூறுரூவா தான் அவங்க வாங்கியிருக்காங்க.
இல்ல கறிமணி.
இதில் ஏதோ ஒன்று உங்களுக்கு குறையுது அப்படின்ற மாதிரி
சிக்கன் மாதிரியே இருக்குல்ல அப்படியே.
ஆ
இங்க வாரு.
பேக்கிங்னா அந்த கால் கிலோ மசாலா வேறு யார்கிட்ட
தின்றும் போல எனக்கு நல்லா இருந்துச்சு.
ஆ, உங்களுக்கு தான்,
எனக்கு வேணும், தின்னணும்.
பேக்கிங் பண்ணும்போது அந்த ஒரு
எனக்கு
உங்களுக்கு
மசாலாவை வேறு
இப்ப
தான், உங்களுக்கு தான், உங்களுக்கு தான், வேற யாருக்கு?
பேக்கிங்கில் மாற்றி
உங்களுக்கு தான். ஆறட்டும் ஆறட்டும் ஆறட்டும், விடாதீங்க.
அரிச்சு தண்ணி ஊத்துனா போதும். ஆறு
நாளைக்கு
மசாலா கூட இருக்கிற
அதெல்லாம் என்னன்னு தெரியல, மெசேஜ் வரல. சரி நான் பார்த்துக்கிறேண்ணே.
எத்தனை வச்சு
தொட்டா
ஒரு இரநூறு
ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணே.
ஒரு
ஆ சரிண்ணே, நன்றிண்ணே. நாளைக்கு பேக்கிங் பண்ணுவோம்ண்ணே.
என்னண்ணா
என்னைய
அட்ர அட்ரஸ்லாம் அனுப்பிட்டீங்களண்ணே?
நான்
பாருங்க, திருக்க தான் நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் போட்டிருக்கோம். ஆனால் திருக்கைன்னு சொல்லவும் போட்டியில் பாருங்க. ஏன்னா திருக்க அவ்வளோ தரமாக இருக்குது சிக்ஸ்டி ஃபைவ் போட்டால். அது திருக்கையை திங்கிறதுக்கு நம்ம இப்போ போட்டி உங்களுக்கு யார் யார் எத்தனை பீஸ் திங்க நீர் ஒரு நிமிஷம் கொண்டா.
அப்பா கொஞ்சம் தான் சாப்பிட முடியும்.
நீ எவ்வளோ சாப்பிடுவியோ அவ்வளோ சாப்பிட்டா போதுமா.
நீ அதிகமாக சாப்பிட்டாலும் பரவாயில்ல. ரெடி.
ஆ இங்கே இருங்க. ஏ ஆட்டத்தை துவங்கி வைக்கிறதுக்கு நான் ஒன்று எடுத்து தின்னுக்கிறேன். இருங்க, யாரும் எடுக்காத.
கிளம்படா.
ஆட்டத்தை தொடங்கி வைக்கிறதுக்கு
போங்க போங்க.
ஐயோ பாரு.
தூங்கிட்டாங்க.
ஒண்ணுதான் எடுக்கணும்.
பெரிய பீஸாக பாக்கு.
One
One two three start.
ஒன்று ஒன்று எடுத்துறாங்க.
ஒன்று தான் இருக்கணும். போட்டி விட்டு விளக்கிடுவோம். சின்ன மனுஷன் பண்ணிடுவோம்.
அப்படியே அங்க வேற சியான்ற சியான் சி பாரு.
தோசை போயிடும். சியான்சியா சியான்டா.
மரிதாஸ் மாதிரி சாப்பிடுறாடா. இங்க ஒரு தூக்கி வீசி விட்டுட்டா வெளியே.
ஐ
ம் ஒரு பீஸு ரஜினி ஒரு பீஸு, சியான்சி ஒரு பீஸு, ரகிப் ஒரு பீஸு, இவீர் ஒரு பீஸ் தான்.
நான்
ரெக்கி கறியா பத்துதுன்னு.
ம் நான் கவுண்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ ரெண்டு.
ம் அப்போ எந்த
வயிறு ஃபுல்லாக இருக்கு.
வண்டி வண்டி
ரசனா கொடுக்க மாட்டேன். எனக்கு ரசனா வாங்கி தரணும்.
நான் போயிட்டேன். சியான்சி எடி.
இது என்ன திங்கிறது? தோல்வியை தாண்டி நம்மளே சமைச்சு அதை வந்து தொட்டுக்கரைக்கு இல்லாமல் அது ஒரு ஸ்நாக்ஸாக சின்ன பிள்ளையில சாப்பிட விட்டு பார்க்குற அழகு இருக்கு பார்த்தீங்களா? அது ஒரு மன நிறைவான ஒரு சந்தோஷம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சந்திப்போம். டாடா பாய். எல்லாம் டாடா சொல்லுங்க.
பாய். டேய் அவளுக்குடா நான் திங்க போறேன்டா, ஏன்னா குடுங்கடா. நீங்க மட்டும் ஊத்திட்டு.
ஏன் டேய் உட்காந்து முழுசு முழுசா இவிப்பில்.
வாங்குடா.